வணக்கம் என் பேர் சுரே சதிபன் கோவையில் இஸ்லாம் ஒரு இணைய மார்க்கின்ற பொதுவா இறைவன் அன்பானவர் பண்பானவர் பாசமானவர் யதார்த்தமானவர் ஒழுக்கமானவர் மனித நேரம் மிக்கவன் பக்கத்து வீட்டுக்காரர் பக்கத்து வீட்டுக்காரர் பசியோடு இருக்கும் போது ி இருப்பதை அவர்களுக்கு பகிர்ந்து கொடு என்று இஸ்லாம் திருக்குறள் சொல்கிறார் ஆனால் இன்று எங்கு பார்த்தாலும் இனக்கலவரம் மதக்கலவரம் ஒலிக் கலவரம் என்று இந்த நாடு இந்த நாட்டு அதிகமாகிவிடு ஒற்றுமையை மறந்துவிட்டோம் தேசத்தை மறந்துவிட்டோம் தேசிய மறந்து மறந்துவிட்டோம் மனிதனையும் மறிந்துவிட்டதாம் முதல் கேள்வி அடுத்த கேள்வி மனிதநேயம் என்றால் என்ன மனிதன் என்றால் என்ன மனிதாபிமானம் என்றால் என்ன இறைவன் மனிதனை படைத்தானா மனிதன் இறைவனை படைத்தானா மதத்துக்கும் மதத்துக்கும் மனிதனுக்கும் என்ன தொடர்பு மதத்துக்கும் இறைவனுக்கும் என்ன உறவு ஒரு கேள்வி என்ன கேள்வி உங்களுடைய கேள்வி என்னுடைய கேள்வி இந்த கலவரம் மதமா மதமா மதத்துக்கும் மனிதனுக்கும் நடக்கும் போராட்டத்தில் இது தேவையா போராட்டத்தில் மனித நேயம் இந்த மத மத சண்டைகள்லாம் தேவையான்னு கேட்குறீங்க ஆமா அவ்வளவுதான் சரி அதாவது நல்ல நீங்க கேட்கலாம் அதாவது இன்னைக்கு வந்து பெரும்பான்மை சமுதாயம் சிறுபான்மை கலவர தீ மூட்டப்படுகிறது ரெண்டு பகுதியிலுமே என்ன செய்யறாங்க மதத்தின் பெயரால் ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு ஒருவரைய தாக்கிக் கொள்ளுகிறார்கள் வன்முறையில் ஈடுபடுகிறார்கள் அதான் அவருடைய கேள்வி அதுதான் அப்படியே அவர் நாகரிகமாக அவர் சகோதரர் கேட்கிறார் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் மனித நேயத்துக்கு ரொம்ப கூடுதலான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு மார்க்கம் எந்த கூடுதலான முக்கியத்துவம் சொன்னா நபிகள் நாயகம் அவங்க சொந்த ஊரை விட்டு விரட்டப்பட்டு மதீனாவில் போய் ஒரு ஆட்சி அமைச்சிட்டாங்க ஒரு கவர்மெண்ட் அமைச்சிட்டாங்க அந்த கவர்மெண்ட் அமைக்கக்கூடிய நேரத்தில் அங்க சிறுபான்மையா வந்து யூதர்கள் இருந்தார்கள் யூதர்கள் வேற மனத்துக்காரங்க நான் முஸ்லிம் அந்த யூதர்கள் இருக்கிற நேரத்தில் யூதர்கள் எந்த அளவுக்கு உரிமை நபிகள் நாயகம் காலத்தில் பெற்றாங்கன்னு என்று சொன்னா நபிகள் நாயகத்துக்கு கஷ்டம் வரும் பொழுது அவங்களுடைய கவச உடையை கொண்டு போய் யூதர் இடத்துல அடமானம் வச்சு கடன் வாங்குறாங்க ஒரு மா மன்னர் வந்து அடமானம் வைக்கிறவராகவும் ஒரு சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்தவர் அடமானத்தை பெற்றுக்கொண்டு மன்னருக்கு கடன் கொடுக்கக்கூடியவராகவும் இருந்தார் என்று சொன்னா எந்த அளவுக்கு அந்த அவங்களுடைய ஆட்சி முறையில் முஸ்லீம் அல்லாத மக்கள் பொருளாதார தன்னிறைவு பெற்றிருந்தாங்க அப்படிங்கறத பார்க்கலாம் நபிகள் நாயகன் காலத்தில் சுற்றியும் எதிரி நாடுகள் இஸ்லாத்தை அழிப்பதற்காக பல முறை யுத்தத்திற்கு வந்தார்கள் அக்கம்பக்கத்தில் இருந்து அப்ப நபிகள் நாயகத்தினுடைய ஊரில் இருக்கக்கூடிய யூதர்கள் அவர்களுக்கு ஒத்துழைப்பாக தகவல்களை பரிமாறிக்கொண்டார்கள் அந்த சமுதாயத்தைச் சேர்ந்த யூதர்கள் தான் நபிகள் நாயகம் அவர்கள் தன்னுடைய அந்தரங்க பணியாளராக ஒருத்தர் நியமிச்சு வச்சிருந்தாங்க ஒரு இளைஞரை தம்முடைய அந்தரங்க பணியாளரை நியமிச்சிருந்தாங்க அவர் யாருன்னு கேட்டா முஸ்லிம் இல்லாத ஒரு யூதர் ஒரு யூதர் பெண் ஆட்டு கிளைச்சியில் விஷத்தை கலந்து நபிகள் நான் ஆயிரத்தை கொண்டாந்து கொடுத்தாங்க அது கைய மையமாக பிடிக்கப்பட்டு போச்சு அவரை கொண்டுலாமான்னு கேட்குறாங்க நபிகள்லாம் மறுக்கிறாங்க அதெல்லாம் செய்யாதீங்க நான் மன்னிச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க இப்படி கொலை செய்ய துணிந்தவர்களை கூட நபிகள் நாயகம் செல்லா குலே செல்லம் அவர்கள் மன்னித்ததாக உங்களுடைய ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய நேரத்தில் மெஜார்த்தி இருக்கிற நேரத்தில் சிறுபான்மை மக்களோட அந்த அளவுக்கு அந்நியமா நடந்திருக்கிறாங்க அதை வந்து எல்லாரும் கடைப்பிடிக்கணும் இந்த நிகழ்ச்சியில சொல்ல வேண்டிய முஸ்லீம்கள் கடைப்பிடிப்பார்கள் முஸ்லீம்களும் அது மாதிரியான மனித நேயத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பதை நாங்கள் எல்லா பிரச்சனையும் வலியுறுத்திக்கிட்டு வர்றோம் மனித நேயம் ரொம்ப முக்கியமானதுதான் நமக்குள்ள அடிச்சுக்கிட்டோம்னா அது பெரிய எல்லாத்துக்கும் சேர்ந்து கேட்டுதான் வரும் முஸ்லீம் முஸ்லீமும் வாழ முடியாது இந்து இந்துவா வாழ முடியாது கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்களால் வாழ முடியாது மொத்தத்தில் டோட்டலாக இன்னைக்கு ஐம்பது வருஷத்துக்கு பின்னாடி போச்சு கோயம்புத்தூர் இல்லையா அது மாதிரி வரக்கூடாதுன்னு சொன்னா அந்த கடந்த காலத்திலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு நம்ம மனித நேயத்தை கடைப்பிடிக்கணும் அதுக்கு தான் இந்த நிகழ்ச்சியை போட்டுக்கிறோம் இது மாதிரி சில நிகழ்ச்சிகள் மூலமாக அந்த கசப்புகள்லாம் நீங்கும் பழையபடி நம்ம அண்ணன் தம்பிகளாக என்ன செய்வோம் பழகவும் அந்த நிலை உருவாக அதுக்கு நீங்களும் முயற்சிக்க நாங்களும் முயற்சிக்கிறோம்